Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் சாயி இந்த நேரத்தில் சொல்வதை கேள். விரோதங்களையும் வீண் வார்த்தைகளையும் விட்டுவிடு. யாரிடமும் பகை வேண்டாம். யாரையும் எதிரியாக நினைக்க வேண்டாம். உன்னால் முடிந்த நன்மையை நீ எப்போதும் மற்றவர்களுக்கு செய்து கொண்டே வரணும். நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றும். நன்மை எப்போதும் நல்லதைத்தான் செய்யும். நீ செய்யும் தர்மம் தலைகாக்கும். தீங்கு செய்பவர்களுக்கு தீங்கு செய்யணும் கூட மனதார நினைக்காத என் பிள்ளை, இந்த நேரத்தில் சொல்கிறேன் கேள். மற்றவர்களுடைய அவச்சொற்களோ சதிகளோ உனக்கு நிச்சயம் தீங்கு செய்யாது. யார் எந்த செயலை செய்கிறார்களோ அதுவே அவர்களையே போய் சேரும். யாரையும் எதற்காகவும் சபித்து விடாதே, வேண்டாம். மௌனமாக இரு, பொறுமையாக இரு, சகிப்புத்தன்மையோடு இரு. அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று மட்டும் நினைத்து விடாதே. அவர்களும் பிள்ளைகள்தான், அதை நீ மறந்து விடாதே. அவர்களுக்கான புத்தியை புகட்டி அவர்களை நல்வழிப்படுத்துவது இந்த சாயின் கடமை. உன்னால் முடிந்தவரை அன்பை மட்டும் பகிர்ந்துக்கோ. உன்னை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்ளணும். நீ எப்படி இருக்கிறாய், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உன்னிடத்திலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்ளணும். அவ்வளவுதான். அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்கணும், இருக்கிறது. உன் சாய் இதை தெல்ல தெளிவாகச் சொல்வேன். தேவைப்படுவோருக்கு ஆறுதல் வார்த்தைகளை கொடு. உன்னால் முடிந்தவரை அன்பை பகிர்ந்து கொள். நீ விதைக்கும் ஒவ்வொரு நல்ல செயலும் விருட்சமாகி உன்னை உயர்விக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கர்ம வினைகளையே அனைத்தையும் போக்கிவிடும், நீக்கியும் விடும். எதனால் தெரியுமா? நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயல்களால் தான். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்கிறாய், கேட்டு கேட்டு செய்கிறாய். இது சரியா, அது சரியா, இது சரியாக செய்தால் இப்படி நடக்குமா, இதை இப்படி செய்துவிட்டால் தவறாகிவிடுமா என்று நுணுக்கமாக கற்றுக்கொண்டு செய்கிறாய். ஒரு மடங்கு செய்யும் நல்ல உதவிகள் நூறு மடங்கு பலனை உனக்கு கொடுக்கப் போகிறது. எப்போதும் உன் முகத்தில் சிரிப்புதான் இருக்க வேண்டும். இந்த நல்ல விஷயத்தை கூறத்தான் உன்னை தேடி வந்தேன்.
கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. இனி பார், உன் கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். உனக்கு கிடைக்கப் போகும் வாய்ப்பு, நான் உனக்கு பொக்கிஷமாக தரப்போகும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. நீ நினைத்தது நடக்கும். இந்த சாயின் மீது வைத்திருக்கும் பரிபூர்ண பக்தியால் மனம் நெகிழ்ந்து விட்டேன். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நடைபெறப் போகிறது. ஒரு அதிசயம் தானாகவே நடக்கப் போகுது. அதை உன்னை முழுவதுமாக மாற்றப் போகிறது. நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் அப்பா உனக்காக இருக்கிறேன். என்னை நீ சரணடைந்த பின் உன் கோரிக்கைகள் நிறைவேறாது என்ற பேச்சுக்கே சிறிதும் இடமில்லை. சோதனை காலம் வரும்போது பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. ஒரு தாயும் தகப்பனும் தன் பிள்ளைகளை கண்டிப்பது போல உன் சாயியாகிய நானும் என்னை நான் நேசிக்கின்றவர்களை கடிந்து நடத்துகிறேன். இதை நீ புரிந்து கொண்டு நடக்கும்போது உனக்கு அனைத்தும் செய்வேன். பயப்படாதிரு. பலம் கொண்ட திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன், உன்னை விட்டு விலகிவிடவும் மாட்டேன். கலங்காதே. எது வந்தாலும் கலங்கக்கூடாது. அதை தாங்கக்கூடிய சக்தியும் உனக்கு நிச்சயம் கொடுப்பேன். தப்பிக்கின்ற வழிகள் அனைத்தும் உருவாக்கி கொடுப்பேன். உனக்கு பின் இருப்பது நான் தான். உன்னை என்றும் கைவிட மாட்டேன். பயப்படாதிரு. எப்போதும் எல்லாவற்றிற்கும் சந்தோஷமாக இரு. கஷ்டம் வந்தால் துவண்டு போகக்கூடாது. அது உன் பூர்வ ஜென்ம கர்மம். இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல்தான் கஷ்டத்தையும் ஏற்று என் மீது பாரத்தை போட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னோடு நான் இருப்பதால் தான் சொல்கிறேன், நீ ஜெயிக்கப் போகிறாய். எவ்வளவுதான் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளியில் தெரியாமல் சிரித்த முகத்தோடு தெரிந்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்களுக்கு துன்பம் வந்தால் அது உனக்கு வந்தது போல் பதறுகிறாய். அது மட்டும் இல்லாமல் உன்னை அசிங்கமாக பேசியவர்கள் முன் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு வாழ்ந்து காட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை எவ்வளவு கூனி குறுகி போகும் அளவில் உன்னை குனிய வைத்து பேசினார்கள். ஆனால் நீ வாழும் வாழ்க்கையோ பொறாமைப்படும் அளவுக்கு பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள் நினைத்து பார்த்தால் எனக்கே மூச்சு முட்டுகிறது. என்று மட்டுமல்ல, இனி என்றுமே என் பிள்ளையை கண்ணிமை போல் காப்பேன். ஒரு நொடி கூட இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன்.
இது உன் சாயியின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாக இருந்தாலும் அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உனக்கு வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்திருக்கும் இடம்தான். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, துணிச்சல் என்ற அடையாளம் காண்பிக்கும் இடமாக இருந்தது. அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டால் நீ ஜெயித்து விட்டாய். வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை உன் கையில்தான் என்று தெரிந்துவிட்டது. ஆனாலும் ஒரு கை என் பிடியில்தான் இருக்கிறது. என்னிடத்தில் நீ பத்திரமாக இருக்கிறாய். உன் குடும்பத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கும்போது பயம் என்பது இருக்கக்கூடாது. வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் அளவுக்கு நெடுந்தூர பயணம், வெகு தூரம் சென்று கொண்டே இருக்கும், எல்லை கிடையாது. யோசிச்சுப்பார். இப்போது இருக்கும் சூழ்நிலை நீ எந்த இடத்தில் உன்னை நிற்கச் செய்கிறது என்று யோசித்துப்பார். கரை சேருவாயா மாட்டாயா என்று ஒரு சில நேரத்தில் உன் கேள்வி எழுகிறது உன் மனதில். ஆனால் நிச்சயம் நீ கரை சேருவாய். காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்துகிறது, காயப்படுத்துகிறது, துக்கப்படுத்துகிறது, வேதனைப்படுத்துகிறது. அந்த ரணத்திற்கு இந்த சாயின் வார்த்தைகள் ஆறுதலாக இருக்கும். நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்தவே உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலும் இருந்து மீட்டெடுப்பேன். எல்லா கஷ்டங்களுடனும் உனக்காக உன் கூடவே உன் சாயி நான் இருக்கிறேன். உன் நிம்மதியான முகமும் மனதும் தான் என் சொத்து. அதை நிச்சயம் நீ மீட்டெடுப்பாய். உன்னை கோபுரத்தில் உயர்த்தி அமர வைக்கப் போகிறேன். உன்னை விட்டு விலக மாட்டேன். நிச்சயம் உனக்கான யோகத்தை நான் தருவேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜ யோகம் என்று என் பிள்ளைக்கு கிடைத்திருக்கிறது. கிடைத்ததை நழுவ விட்டு விடாதே, தவற விட்டிடாதே, வருத்தப்படுவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.